நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட இருதயமேரி அக்கா அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது அன்றாட வாழ்வுல ஒன்றாகிவிட்ட ஒன்று பாலித்தீன் பைகள். இவற்றை சேகரம் செய்து அப்புறப்படுத்தணும். நாம் வாழும் சூழலை பத்திரமா பாதுகாக்கணும். இந்த கருத்துக்களோட தஞ்சாவூர் பேராசிரியர் இளவழகன் ஐயா இன்னும் சில கூடுதல் தகவல்களை நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதையும் தெரிஞ்சுக்குவோமே. நம்ம மக்கள் இப்பெல்லாம் டீ கடைக்கு, உணவகங்களுக்கு கூட பை பாத்திரம் எடுத்துட்டு போறதில்ல. அங்க போய் ரெண்டு டீ நாலு சாப்பாடுன்ன உடனே கடைக்காரர்களும் தடிமன் அதிகமுள்ள பாலித்தீன் பைகளில், அலுமினியம் ஃபாயில் கவர்களில் உணவு பண்டங்களை போட்டு கொடுத்துட்றாங்க. வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். அசைவ உணவு வகைகளையும் இதே போல பிளாஸ்டிக் பைகளில் போட்டு கொடுக்கறாங்க. சூட்டுல வினை புரிந்து கார்சினோஜெனிக் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளை இவை ஏற்படுத்துகின்றன. காசு கொடுத்து வம்ப வெனைய விலைக்கு வாங்குறோமே, அது மட்டுமா? டீ வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன பேப்பர் கப்புல டீயை ஊத்தி குடிச்சிட்டு அப்படியே அப்படியே அங்கங்க அந்த பைகள் கப்புகளை போட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. சில பேரு இவற்றையெல்லாம் சேகரித்து தீ வச்சு கொளுத்துறாங்க. மறுபடியும் சூழல் சீர்கேடு, உடல் நல கேடு எல்லாம் ஏற்படுது. இருதயமேரி அக்கா, நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாடு விதித்து கொள்ளணும். இதே மாதிரி தான் பூச்சிக்கொல்லி, நோய்கொல்லிகளும் அளவுக்கு அதிகமா பயங்கரமா பயன்படுத்துறதன் விளைவு நாம் வாழும் சூழல், மண், நீர், காற்று, உணவு போன்றவற்றின் வழியா உடம்புக்குள்ள போய் பலவிதமான தீங்குகளை விளைவிக்குது. தலைவலி, மங்கலான பார்வை, தலை சுத்தல், வாந்தி, தசை தளர்வு, மூச்சு திணறல், இயல்பற்ற மார்பு துடிப்பு, வலிப்பு, இப்படி ஏகப்பட்ட பாதிப்புகள் உண்டாகுமா. பூச்சிக்கொல்லிகள் கொஞ்சம் கொஞ்சமா உடம்புல சேர்றதுனால புற்றுநோய், நரம்பு மண்டல நோய்கள், கல்லீரல், பிறப்பு உறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுகின்றனன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அறிக்கையின்படி ஒவ்வொரு ஆண்டும் இருபது லட்சம் பேர் பூச்சிக்கொல்லிகளால் பாதிக்கப்படுறாங்களாம். சுமார் நாற்பதனாயிரம் பேர் இறந்து போறாங்களாம். உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாயிருக்கு. அதாவது ஆண்டுக்கு முப்பது லட்சம் பேர் பூச்சிக்கொல்லி விஷங்களால் பாதிக்கப்படுறாங்க. இதுல ரெண்டரை லட்சம் பேர் இறக்கின்றனராம். இதுலெல்லாம் கட்டுப்பாடு வேணும். ஒரு சில பூச்சிக்கொல்லிகள் கருவில் வளரும் சிசுவை பாதித்து கருச்சிதைவை கூட ஏற்படுத்துதுங்கிறாங்க. இருதயமேரி அக்கா, நாம சாப்பிடுற பால்ல கூட லிண்டேன் என்ற பூச்சிக்கொல்லி, அப்புறம் எப்பவோ தடை செய்யப்பட்ட டிடிடி, இதெல்லாம் அதிகபட்ச எஞ்சிய நஞ்சு அளவை விட கூடுதலா இருக்குதாம். ஏன் இப்படி? அதிலும் இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய பூச்சிக்கொல்லிகள்லாம் அதிகபட்சமான விலை, நஞ்சின் அளவும் அதிகம். விவசாயிகளும் கத்திரி போட்டிருக்கிறேன், பூச்சி அடிச்ச மாதிரி இருக்குன்னு உரக்கடைக்காரவங்க கிட்ட சொல்றாங்க. அவங்களும் ஒரு பூச்சிக்கொல்லி, ஒரு நோய்க்கொல்லி, ஒரு டானிக்கு, அது இதுன்னு விவசாயிகள்கிட்ட கொடுத்துடுறாங்க. நம்ம அன்பர்களும் இப்படி அளவுக்கு அதிகமா இந்த விஷயங்களை பயன்படுத்தி நாட்டுக்கும் வீட்டுக்கும் சிரமத்தை ஏற்படுத்துறாங்க. தெரிந்தோ தெரியாமலோ செய்யற இந்த மாதிரியான செயல்களை இனி செய்யாம இருப்போமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.